thuglife படத்தின் ஆடியோ லான்ச் சென்னை சாய்ராம் காலேஜில் பிரம்மாண்டமாக நடந்தது. 9 பாடல்கள் AR ரகுமானின் கைவண்ணத்தில் வெளியானது. விழாவில் simbu கமலை பற்றி பேசும்போது படத்தில் உள்ள ஒரு காட்சியை பற்றி சொல்லணும்னு மணி சார் கிட்ட மேடையிலேயே அனுமதி வாங்கி கொண்டார். அதாவது ஒரு காட்சியில் கமலின் கழுத்தை இறுக்கி பிடிப்பார். அப்போது கமலும் ரியாக்ஷன் கொடுப்பார். அதை ட்ரெய்லரில் நாம் பார்த்திருப்போம். அந்த காட்சியில் கமல் எவ்வளவு பெரிய ஜீனியஸ், நம்ம போய் இப்படியெல்லாம் நடிக்கிறதா என்று simbu தயங்கினாராம். ஆனால் கழுத்தை மெதுவாக பிடிப்பது போல பாவனை செய்துள்ளார். அதை தெரிந்து கொண்ட மணிரத்னம் கட் சொல்லிவிட்டு நல்லா பண்ணுங்கன்னு சொன்னாராம். அதன் பிறகு சற்று இறுக்கி பிடிப்பது போல பாவனை செய்துள்ளார். அதுவும் சரியாக வரவில்லை. அதன் பிறகு மணிரத்னம் வேறு பிரஷர் கொடுத்திருக்கிறாரு. கமலிடம் சார் கொஞ்சம் வேகமா பிடிக்கிறேன், தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு அனுமதி வாங்கிட்டு simbu அந்த காட்சியில் நடித்தாராம். அப்போது காட்சி ஓகே ஆனது. ஆனால் கமல் கொடுத்த அந்த ரியாக்ஷனில் simbu மிரண்டு போனாராம். ஒரு சீன்ல மழையில நனைஞ்சுக்கிட்டு கமல் சார் மாதிரி நான் அவரை இமிட்டேட் பண்ணி பேசணும், கமல் சார் முன்னாடியே பண்ணணும். அப்போ எனக்கு பயமா இருந்தது. அப்போ மணி சார் மற்றும் கமல் சார் சொன்ன பிறகுதான் நான் நடித்தேன். கமல் சார் கழுத்தை பிடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருந்தது. என்ன பண்றதுன்னு தெரியல. கமல் சார் கழுத்தை இறுக்கி பிடிங்கன்னு மணி சார் சொன்னாரு. நான் கொஞ்சம் பவர் கொடுத்து பிடிச்சேன். அப்போது அவர் கட் கட்டுன்னு சொல்லி மணி சார் கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்த வாட்டியும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது என்று கமல் சார் கிட்ட பர்மிஷன் கேட்டு அழுத்தி பிடிச்சிட்டேன். அப்போ கமல் சார் என்னவோ பண்ணாரு. என்ன நமக்கு ரியாக்ட் பண்றாருன்னு பயம் வந்தது. இல்ல பர்ஃபார்ம் தான் பண்றாரான்னு தெரியல. அப்புறம் மணி சார் ஓகே ரொம்ப நல்லா வந்திருக்குன்னாரு. கமல் சார் உங்க கேரக்டரை சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணணும்னு எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்தாரு. அவர் கூட சமமா நடிக்கிற வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனால்தான் என்னால் அப்படி நடிக்க முடிஞ்சது என்று தெரிவித்துள்ளார்.